R R B group டிக்கான classes தான் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டமோட பார்ட் ஒன் வீடியோ பார்த்தோம். அதில் ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணோம். இப்போ அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்ட் டூ தான். அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்ட் டூ வந்து பாருங்க. இந்த பார்ட்டோட சரி எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல கேட்டால் ப்ரீவியஸ் இயர்ல ஆர்ஆர்பி குரூப் டில கேட்டால் எல்லா கொஷின்ஸுமே கவர் ஆயிரும். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன, டுவெண்ட்டி இதுலேயும் ஒரு டுவெண்ட்டி டூ கொஷின்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்னா நமக்கு கழிவு நீக்க மண்டலம் தெரியும். அது என்ன கேட்குறாங்க அப்படின்னா இது ஒரு நம்ம கொஷின் லாஸ்ட் பார்ட்லையும் சரி இப்போ பார்ட்லையும் சரி ஃபுல்லாக பிக்சர் கொடுத்து தான் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. அந்த நெஃப்ரானோட பிக்சர் கொடுத்து தான் கேட்குறாங்க. இந்த பார்ட் என்ன, இந்த பார்ட் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த கொஷினும் சரி. Given below is diagram of nephron. Select the option with correct labeling A, B, C, D. அதாவது நெஃப்ரானோட படம் கொடுத்துருக்காங்க. A, B, C, D அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதுல எது வந்து எதுன்னு கேட்குறாங்க. சரி, ஏ அப்படிங்கிறது வந்து பிரான்ச் ஆஃப் ரீனல் ஆர்டரி. ரீனல்னா என்ன? கிட்னிக்கு வந்து இன்னொன்று வந்து ரீனல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, மெடிக்கல் டேர்ம். ஓகேங்களா? Kidney equal to renal. சரி, உள்ள வர ரத்த குழாய்க்கு பேர் தான் வந்து என்ன அப்படின்னா ஆர்டரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப பிரான்ச் ஆஃப் ரீனல் ஆர்டரி தான் ஃபர்ஸ்ட் பார்ட். அதுக்கடுத்து பி அப்படிங்கிறது வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து உள்ள இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள். சரியா தெரியுதான்னு தெரியல, இதை தான் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா கிளாமருலஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சி அப்படிங்கிறது அதை கவர் பண்ணி இருக்கக்கூடிய சி டைப் மூடி. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதுதான் சின்னு மார்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து பவுமன்ஸ் கேப்சியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்க இருந்து வெளியே போறது வந்து ரீனல் வெயின், வெளியே வர்றது. ஓகேங்களா? பிளட் வந்து பியூரிஃபை ஆனது வெயின் வழியா திரும்ப வெனாகாவா வழியா ஹார்ட்டுக்குள்ள பம்ப் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து ஆப்ஷன் என்ன அப்படின்னா first branch of renal artery, ரெண்டாவது ரெண்டாவது வந்து கிளாமருலஸ் வரும். இங்க தப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பிரான்ச் ஆஃப் ரீனல் ஆர்டரி, ரெண்டாவது கிளாமருலஸ் இதுல மார்க் பண்ணியிருக்கிறபடி அதை சுத்தி இருக்கிறது பவுமன்ஸ் கேப்சூல், வெளியே வரக்கூடிய ஆஹ் ரத்த நாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரீனல் வெயின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? Option B. Okay, second question போயிடலாம். Which of the following substance is are not reabsorbed by kidney? கிட்னினால ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து நம்ம திரும்ப ரீஅப்சர்வ் ஒன்ஸ் ஃபில்டர் ஆகி வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். அப்ப அது என்ன அப்படின்னா வந்து குளுக்கோஸ் வந்து ரீஅப்சர்வ் ஆகும். எந்த பகுதியில் அப்படின்னா பிசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூப் அந்த பகுதியில் வந்து ரீஅப்சர்வ் ஆகும். கிரியாட்டினின் வந்து ரீஅப்சர்வ் பண்ண முடியாத சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிரியாட்டினின் தான். அமினோ ஆசிட், சால்ட்ஸ் இது எல்லாமே வந்து ரீஅப்சர்வ் பண்ண முடியும். ஆனா கிட்னினால ரீஅப்சர்வ் பண்ண முடியாத ஒரு பொருள் அப்படின்னா கிரியாட்டினின் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா?
Question number three. In human being, excretory product in the form of soluble nitrogen compound are removed by the dash in the kidney. கிட்னியில் இருக்கக்கூடிய எது வந்து நம்மளுடைய ஹியூமன் வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணக்கூடிய, அதாவது வெளி பிளட்ல இருக்கக்கூடிய நைட்ரஜனஸ் வேஸ்ட்னு சொல்றது என்ன அப்படின்னா நேத்தே பார்த்தோம், ammonia, urea, uric acid, creatinine, இது எல்லாமே வந்து நைட்ரஜனஸ் வேஸ்ட் தான் சொல்லுவாங்க. இதை ரிமூவ் பண்றது எது அப்படின்னா கிட்னில என்ன இருக்கு, கிட்னி எந்த செல், இதோடைய ஃபண்டமெண்டல் யூனிட்னா நெஃப்ரான் செல் தான். நெஃப்ரான்ஸ் தான் ஃபுல்லா சேர்ந்து கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப எது வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நெஃப்ரான்ஸ் தான். ஓகேங்களா? நெஃப்ரான்ஸ். இது மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது செல்லுல இருக்கக்கூடிய நுண்ணுறுப்பு. நியூட்ரிஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நியூக்ளியஸ் அப்படிங்கிறது செல்லுல இருக்கக்கூடிய நுண்ணுறுப்பு, உட்கரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Four, question number four. The kidney are not only the excretory organ but also complementary to, அதாவது கிட்னி வந்து எக்ஸ்கிரீட்டரி ஆர்கனா ஆர்கனா மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ஆர்கனுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா வந்து லிவருக்கு தான் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஆர்கன். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா வந்து லிவர் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். என்ன அப்படின்னா வந்து அமோனியாவை வந்து யூரியாவை மாத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஹியூமன், மேமல்ஸ் எது எடுத்துக்கிட்டாலும் அதோடைய எக்ஸ்கிரீஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதோட மேஜர் காம்பவுண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா அது யூரியாவா தான் இருக்கும். இதே வந்து மெரைன் அனிமல், அக்வாட்டிக் அனிமல் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமோனியா தான் அதோட எக்ஸ்கிரீஷன் வந்து எக்ஸ்கிரீஷன்ல அதிகப்படியா இருக்கிறது நைட்ரஜனஸ் வேஸ்ட்ல. ஓகேங்களா? இதே யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேர்ட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தோம், அதே தான் கொடுத்துருக்காங்க இங்க. அதாவது ஆரன்டைன் சைக்கிள், ஆரன்டைன் சைக்கிள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து அமோனியா யூரியாவா கன்வெர்ட் ஆகுறது. அமோனியா யூரியாவா கன்வெர்ட் பண்றது எது அப்படின்னா வந்து நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கனான லிவர் தான். ஓகேங்களா? லிவர் தான். ஓகேங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. Ornithine cycle is a cycle இந்த இந்த லிவர், லிவர்ல தான் இந்த சைக்கிள் வந்து நடைபெறும். During which urea is produced from, எதுல இருந்து அப்படின்னா வந்து அமோனியால இருந்து யூரியா வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. It is a mechanism that occurs in ureotelic animal. Ureotelic அனிமல்னா யூரியாவை excrete பண்ணக்கூடிய அனிமல் தான் யூரிட்டோலிக் அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யாரு நம்பலாம் தான், ஹியூமன்ஸ், மேமல்ஸ் எல்லாமே வந்து யூரிட்டோலிக் அனிமலுக்கு கீழே தான் நம்ம வருவோம். சரி, kidney also act as excrete act to excrete urea. அதுக்கப்புறம் அந்த உருவான யூரியாவை வந்து வெளியேற்றுவது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்னி. ஓகேங்களா? அமோனியாவை யூரியாவா மாத்துறது லிவர். ஓகேங்களா? அந்த யூரியாவை எக்ஸ்கிரீட் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்னி, அதான் சொல்லியிருக்காங்க. யூரியோடெலிக் அனிமல் அப்படின்னா வந்து யூரியாவை வெளிப்படுத்தக்கூடிய எந்த அனிமலா இருந்தாலும் சரி, நம்ம ஹியூமன்ஸும் சரி, அது கீழே வரவங்க. ஓகேங்களா?
சரி, Question number five. Each kidney has a large number of filtration unit. ஒவ்வொரு கிட்னிலையும் நிறைய ஃபில்ட்ரேஷன் யூனிட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா கிட்னில எது ஃபில்டர் பண்ணும் அப்படின்னா நெஃப்ரான்ஸ் தான் ஃபில்டர் பண்ணும். ஓகேங்களா? நியூரான்ஸ் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு? நியூரான் அப்படிங்கிறது பிரெயின்ல பார்த்தோம் அப்படின்னா நியூரான் வரும். நியூரான் அதாவது பிரெயினோட ஃபண்ட ஃபண்டமெண்டல் யூனிட் இல்லைன்னா பேசிக் யூனிட்னு பார்த்தா நியூரான் தான் சொல்லுவாங்க. நர்வ்ஸ் அப்படிங்கிறது உடம்பு ஃபுல்லாவே இருக்கு. நெஃப்ரான்ஸ் தான் வந்து கிட்னில இருக்கக்கூடியது. அதான் வந்து ஃபில்ட்ரேஷன் யூனிட்டா செயல்படும். ஓகேங்களா? நியூக்ளியஸ் அப்படிங்கிறது எல்லா செல்குள்ளேயும் இருக்கிறது தான். இதுல ஒன்றும் இல்லை. நம்ம large number of filtration unit அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிட்னியில் இருக்கக்கூடிய large number of filtration unit கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நெஃப்ரான்ஸ் தான். ஓகேங்களா? அடுத்த question. Each nephron filters the small sorry ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் மட்டும் இதுல இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா வந்து ஒவ்வொரு நெஃப்ரானும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ஒரு நெஃப்ரான் எடுத்துக்கினா ஒரு மினிமம் அமௌண்ட் ஆஃப் பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சைக்கிள் எத்தனை டைம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பிளட்டை ஃபுல்லா பியூரிஃபை பண்றதுக்கு இருபது டு இருபத்தஞ்சு டைம் வந்து பர் டே வந்து நடைபெறுது. ஓகேங்களா? அந்த ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது நெஃப்ரான்ல இருபது டு இருபத்தஞ்சு டைம் வந்து நடைபெறுது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த டேட்டா வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேபி கேட்டாங்க இன் ஃபியூச்சர் எக்ஸாம்ஸ்ல கேட்டாங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Okay, next question. Nephron is associated with. Nephron அப்படிங்கிறது வந்து எதோட அசோசியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் தான். ஓகேங்களா? ரெஸ்பிரேட்டரியில வந்து நெஃப்ரான்ஸ் இருக்காது. இதுல மெயினா ஃபங்க்ஷனல் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆல்வியோலை அப்படின்னு சொல்லுவாங்க. நர்வஸ் சிஸ்டம்ல வந்து ஃபங்க்ஷனல் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நியூரான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய செல். ஓகேங்களா? எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல வந்து ஃபங்க்ஷனல் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா nephrons. Question number seven. Dash converts ammonia into urea. எது வந்து அமோனியாவை யூரியாவா மாத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னாடி தான் சொன்னோம். எது வந்து மாத்தும்? லிவர் தான் வந்து அமோனியாவை யூரியாவா மாத்தும். ஓகேங்களா? லிவர். அதனாலதான் வந்து கிட்னியோட காம்ப்ளி அதாவது லிவரோட காம்ப்ளிமெண்டரி ஆர்கன் வந்து எது அப்படின்னா கிட்னி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா வந்து யூரியா அப்படிங்கிறது வந்து என்ன ஆகும் அப்படின்னா எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ புரோட்டீன் மெட்டாபாலிசத்துல இருந்து உருவாக்குறதா யூரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புரோட்டீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமினோ அதோட ஃபண்டமெண்டல் யூனிட் பேசிக் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை அலகு அப்படின்னு பார்த்தோம்னா அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அந்த அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு இருபது அமினோ ஆசிட் சேர்ந்தது தான் வந்து ஒரு புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமினோ ஆசிட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அமினோ ஆசிட் குரூப்னு சொல்லுவாங்க. அதுல இருந்தா அமோனியா அது உடையும் போது அது அடுத்த ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகும்போது தான் அமோனியா அப்படிங்கிற ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் வந்து நம்மளுடைய பிளட்ல வந்து உருவாகுது. ஓகேங்களா? அதை வந்து அந்த அமோனியாவை வந்து யூரியாவா எது மாத்தும் அப்படின்னா வந்து கிட் லிவர் தான் மாத்தும். அந்த சைக்கிள் பேர் தான் ஒரிந்தோ சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூரியாவை வெளியேற்றக்கூடிய வேலையை கிட்னி செய்யும். இதை தான் ஃபுல்லா இது கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் பார்த்துடலாம். Urea break down process of proteins.
அதாவது யூரியா அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. Break down process of protein break down ஆகிறதுனால தான் யூரியா அப்படிங்கிறது உருவாகுது. இந்த ப்ராசஸ் வந்து என்னதுன்னா அமோனியா குரூப்ஸ்ல இருந்து, அதாவது அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய அமோனியா குரூப்ஸ்ல இருந்து என்ன உருவாகுது? From the amino acid present in the protein. அதாவது அமினோ குரூப்ஸை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அமினோ குரூப்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து கன்வெர்ட் டு அமோனியாவா மாறுது, ஹைலி டாக்ஸிக் அமோனியா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அமோனியாவை உடல்ல இருந்து வெளியேற்றணும் அப்படின்னா வந்து அதிகப்படியான நீர் வந்து தேவைப்படும். ஓகேங்களா? And this ammonia is that அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து யூரியாவா கன்வெர்ட் ஆகும். எதுல அப்படின்னா லிவர்ல கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகுற ப்ராசஸ் வந்து ஆரே ஒரிந்தி சைக்கிள், ஒரிந்தி சைக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. In which ammonia is converted into urea அப்படின்னு சொல்றாங்க. Okay, where is urea formed? Urea அப்படிங்கிறது எங்க ஃபார்ம் ஆகுது? முன்னாடியே பார்த்தோம், லிவர்ல தான் ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? எங்க ஃபார்ம் ஆகுது? லிவர்ல தான் யூரியா அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. ஆப்ஷன் பி தான். Question number nine. நிமிஷம். ம் Dash are fleshy tubes that allow to move urine from sorry fleshy tube fleshy tubes வந்து allows urine from kidney towards bladder. அதாவது நேத்தே பார்த்தோம். ஓகேங்களா? இது வந்து என்னது? கிட்னி. கிட்னில இருந்து கனெக்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா வந்து யூரிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கன் வரும். இதுல இருந்து கனெக்ட் ஆகி என்ன வரும் அப்படின்னா பிளாடர் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப கிட்னில இருந்து யூரின் வந்து யூரிட்டர் வழியா வெளியே போகுது. அப்ப இதுதான் நடுவுல இருக்கக்கூடிய பார்ட் என்னன்னு தான் கேக்குறாங்க. அதான் யூரிட்டர். ஓகேங்களா? Dash are fleshy tubes fleshy tubes that allows to move urine from kidney towards the bladder. அதாவது கிட்னில இருந்து பிளாடருக்கு அனுப்பக்கூடியது எது அப்படின்னா அந்த யூரிட்டர் தான், இந்த பகுதி தான். நேத்தும் இதே கொஸ்டின் தான் பார்த்தோம். அப்ப வந்து இந்த பார்ட்ஸ்ல இருந்து நிறைய கேட்கறாங்க, நம்ம தெளிவா பார்த்துக்கணும், இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நிறைய டைம் இது கேட்டிருக்காங்க. Question number nine. Whose primary function is to eliminate the waste material from blood by urine formation? அதாவது எதோடைய வேலை, வேஸ்ட் பிளட்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியலை வெளியேற்றக்கூடிய வேலை எது, எந்த உறுப்பு இது பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிளட்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் வந்து எது வெளியேற்றுது அப்படின்னா கிட்னி தான் வெளியேற்றுது. சரி, நம்ம பிளட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பம்ப் பண்ணுது அப்படின்னா அதுல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிட்னிக்கு தான் போகும். அந்த கிட்னி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பிளட்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியல் வேஸ்ட் மெட்டீரியல் இருக்கட்டும், எக்ஸஸா இருக்கக்கூடிய ஃப்ளூயிடா இருக்கட்டும், எக்ஸஸா இருக்கக்கூடிய அயான்ஸா இருக்கும், அது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணும். ஃபில்டர் பண்ணிட்டு வந்து பியூரிஃபை ஆகி திரும்ப வந்து என்னாகும், வெனாக்கவா வழியே திரும்ப ஹார்ட்டுக்கு தான் போகும். ஓகேங்களா? அப்ப அதை தான் கேட்டிருக்காங்க, எது வந்து பிளட்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியலை ரிமூவ் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்னி தான் ரிமூவ் பண்ணும். ஓகேங்களா?
Question number ten. Filtration units of human kidney are. கிட்னியில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரேஷன் யூனிட் அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய நெஃப்ரான் சேர்ந்தது தான் வந்து இது. அதில் என்ன இருக்கும்? ஃபுல்லாக டியூப்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அதில் ஃபில்டர் கிளாமருலஸ் அப்படிங்கிற மால்ஃபீஜியன் பாடின்னு சொல்லிட்டு கிளாமருலஸ் பிளஸ் பவுமன்ஸ் கேப்சூல், இது ரெண்டுமே சேர்ந்து தான் மால்ஃபீஜியன் பாடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ஃபில்டர் பண்ணும். பிளட்ல இருந்து வேஸ்ட் மெட்டீரியல் ஃபில்டர் பண்ணி யூரினா மாற்றி யூரிட்டர் வழியா பிளாடர்ல ஸ்டோர் பண்ணி யூரித்ரா வழியா வெளியேற்றும் அப்படிங்கிறது. அப்போ இதுல என்னன்னு பார்த்தோம்னா நெஃப்ரான்ஸ் தான். ஓகேங்களா? நியூ நியூட்ரான் அப்படிங்கிறது பிசிக்ஸ்ல வருது, நியூரான் அப்படிங்கிறது பிரெயின்ல இருக்கிறது, புரோட்டான் அப்படிங்கிறது பிசிக்ஸ்ல வரக்கூடியது. Okay, question eleven. Which of the following compound is the most common compound that form kidney stone? அதாவது கிட்னி ஸ்டோனை எந்த காம்பவுண்ட் ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா, அதாவது நிறைய காம்பவுண்ட்ஸ் ஃபார்ம் பண்ணுது. ஆனால் அதோட மேஜர் காம்பவுண்ட் எதனால மேஜரா வருது அப்படின்னா கால்சியம் ஆக்சிலேட்னால தான் மேஜரா வரக்கூடியது. ஓகேங்களா? கால்சியம் ஆக்சிலேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பத்தி நம்ம என்னன்னா இதுல நான் ஆல்ரெடி அதே தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து C A C two O four அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஒருவேளை கால்சியம் ஆக்சலேட் அப்படிங்கிறது கொடுக்காம இந்த மாதிரி வந்து ஃபார்முலாஸ் தான் கொடுத்துட்டாங்களோ நம்ம போட தெரியணும். C A C two O four molecular ஃபார்முலாவும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்த question, which human body organ is involved in the purification of blood? பிளட்டை வந்து பியூரிஃபை பண்றது எது பண்ணுது அப்படின்னா முன்னாடி பார்த்த மாதிரி தான் வந்து கிட்னி தான் வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடிய வேலையை செய்யுது கிட்னி. ஓகேங்களா? Question number thirteen, dialyser. ஓகேங்களா? டயாலைசர்னா என்ன? ஆர்டிஃபிஷியல் கிட்னின்னு சொல்லுவாங்க. யாருக்கு இந்த டயாலைசர் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து அவங்களோட கிட்னி வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து டயாலைசர் மூலம் பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுவாங்க. ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா வந்து பிளட்ல இருக்கக்கூடிய சமநிலைத்தன்மை அதோட காம்போசிஷனை மெயின்டைன் பண்றதுக்காக தான். சரி, டயாலைசர் அப்படிங்கிறது வந்து a machine used to clean a patient's blood is also known as artificial artificial kidney. Dialyser அப்படிங்கிறத ஆர்டிஃபிஷியல் கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி டயாலைசர் அப்படின்னு சொல்லினா அதுக்கு இன்னொரு பேர் தான் ஆர்டிஃபிஷியல் கிட்னி அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த ஆர்டிஃபிஷியல் கிட்னில என்ன இருக்கும் அப்படின்னா dialysis machine plus special filter, இது ரெண்டுமே சேர்ந்து தான் dialyser artificial kidney. Okay, which of the following is not a part of human excretory system? Excretory சிஸ்டம்ல இது வந்து பார்ட் இல்லை, எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கலெக்டிங் டக்ட், அது அப்போ வந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா வந்து உள்ள என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல கொடுத்துருக்கிறது என்னன்னா நெஃப்ரான்ஸோட இதோட பார்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கலெக்டிங் டக்ட் அப்படிங்கிறது வந்து யூரின் வந்து ஃபில்டர் ஆகி கடைசியா வந்து போகக்கூடிய ப- பகுதி. ஓகேங்களா? பவுமன்ஸ் கேப்சியூல் இருக்கும், அதுக்கப்புறம் ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூப் இருக்கும், இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் லூப் ஆஃப் ஹென்லி இருக்கும், அப்புறம் distal convoluted tube, collecting duct. ஓகேங்களா? இப்படிதான் இருக்கும்.
இதுக்குள்ள வந்து என்னன்னா கிளாமருலஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது இங்கே நடைபெறும். அதுக்கப்புறம் இந்த டியூப்ஸ்லாம் வந்து அப்சர்ப்ஷன், அப்புறம் செக்ரீஷன், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து இது பெல்விக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபனல் வழியாக வந்து யூரிட்டர் வழியாக வெளியேறும். ஓகேங்களா? அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கொஸ்டின்ல வந்து எது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிராங்கியோல் அப்படிங்கிறது தான். பிராங்கியோல் அப்படிங்கிறது எங்க இருக்கு? பிராங்கியோல் அப்படிங்கிறது சாரி லங்ஸ்ல வரக்கூடியது. எங்க அப்படின்னா வந்து காற்று உள்ள வந்து இப்படி ரெண்டு பக்கமும் வந்து பிரியும், பிராங்கின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள வந்து என்ன இருக்கும்? கிட்னில லங்ஸ் ரெண்டு பக்கமும் பிரியும். ரெண்டு பக்கமும் பிரியும் போது ஒவ்வொரு பக்கமும் கிளை கிளையா பிரியும். ஓகேங்களா? காற்றை எடுத்துட்டு உள்ள வரும் வின் பைப். இது வந்து இந்த பக்கம் பிரிஞ்சதும் பிராங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள வந்து பிராங்கியோல்ஸ், அதோட எண்ட்ல வந்து என்ன நடக்கும்னா ஆல்வியோலை அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று பை இருக்கும். அங்கதான் ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு பரிமாற்றம் அப்படிங்கிறது நடைபெறும். அதுல நிறைய ரத்த நாளங்கள், ரத்த நுண்ணாளங்கள்லாம் காணப்படும். அப்ப இது வந்து எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல வராது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்ல வரும். ஓகேங்களா? எது இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க, பிராங்கியோல். சரி, இப்போ எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல நம்ம பார்ட்ஸ் ஒரு டைம் பார்த்துக்கலாம். அதாவது இதை வந்து கிளாமருலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து உள்ள போகக்கூடிய ரத்த நாளத்தை வந்து எஃபரண்ட் ஏட்ரியோல், வெளியே போறது எஃபரண்ட் ஏட்ரியோல். அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடியது கிளாமருலஸ், கீழே அதை கவர் பண்ணி இருக்கிறது பவுமன்ஸ் கேப்சூல். ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது இங்க நடைபெறும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இது எங்க இருக்கும்? இங்க பாருங்க, ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த proximal convoluted tube, distal convoluted tube, இந்த பவுமன்ஸ் கேப்சூல், ஓகேங்களா, குளோமருலஸ், இது எல்லாமே வந்து கிட்னியோடைய எந்த பகுதியில் இருக்குன்னா கார்டெக்ஸ் ரீஜன்ல இருக்கும். ஓகேங்களா? கார்டெக்ஸ் ரீஜன்ல இது மூணுமே இருக்கும். மெடுலா ரீஜன்ல நடக்கும் இந்த லூப் ஆஃப் ஹென்லி, கலெக்டிங் டக்டோட மீதி பாதி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வந்து மெடுலால இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் பார்த்துக்கோங்க. ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூப் அப்படிங்கிறது இது. அதுக்கப்புறம் ப்ராக்சிமல் ஸ்ட்ரைட் டியூப் இது வரலும் வருது. அதுக்கடுத்து descending limb of loop of Henle, ascending limb of loop of Henle, distal convoluted tube, collecting duct. Parts கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம போட தெரிஞ்சுக்கணும். சரி, in which disease treatment dialysis involved? அதாவது டயாலிசிஸ் அப்படிங்கிறது எதுக்கு பண்றாங்க அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர், ரீனல் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு தான் பண்ணுவாங்க. ரீனல் ஃபெயிலியர். ஆஸ்டிக்மேஷன் அப்படின்னா என்னது அப்படின்னா ஆஸ்டிக்மேட்டிசம் அப்படிங்கிறது வந்து ஐல வரக்கூடிய பிரச்சனை. ஓகேங்களா? ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது எலும்புல வரக்கூடிய பிரச்சனை. இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா டயாலிசிஸ் வந்து யாருக்கு பண்ணுவாங்கன்னா ரீனல் ஃபெயிலியர். ரீனல் அப்படின்னா வந்து கிட்னி மெடிக்கல் டேர்ம். ஓகேங்களா? ஓகே, இன்னொரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த ரீனல் ஃபெயிலியர் இருக்குல்ல, அந்த கண்டிஷனை வந்து என்ன சொல்றாங்கன்னா யூரிமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கண்டிஷன், அதாவது அவங்களுக்கு கிட்னி செயலிருந்து இருக்காங்கல்ல, அதுக்கான கண்டிஷன் வந்து யூரிமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சரி, நார்மலா இதுல ஒன்றும் கொடுக்கல. யூரிமியா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இது எடுத்துட்டு வந்தேன். அது இல்லாம என்ன அப்படின்னா நார்மலா வந்து நம்ம பிளட்ல வந்து என்னென்ன இருக்கும், எக்ஸஸ் ஆன ஃப்ளூயிட்ஸ் இருக்கும், சோடியம் பொட்டாசியம் அயான்ஸ் எல்லாம் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணக்கூடிய வேலையை தான் வந்து என்ன செய்யும், கிட்னி செய்யும். இந்த வேலையை வந்து டயாலிசிஸ் யூனிட் வந்து செய்யும். ஓகேங்களா? டயாலிசிஸ் யூனிட்ல வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா வந்து Dialysis machine plus special filters இருக்கும். இது ரெண்டும் தான் இருக்கும். இது ரெண்டையும் சேர்ந்து தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஆர்டிஃபிஷியல் கிட்னி இல்லைன்னா டயாலைசர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிடலாம். Okay, question number sixteen. The process of dialysis is related to. Dialysis அப்படிங்கிறது வந்து எதோட ரிலேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்னிக்கானது தான், கிட்னிக்கானது தான். டயாலிசிஸ் அப்படிங்கிறது எங்க பண்ணுவாங்க அப்படின்னா கிட்னி ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா தான் பண்ணக்கூடியது டயாலிசிஸ். அப்போ டயாலிசிஸ் பத்தி நிறைய கேட்குறாங்க, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் பேசிக்கான நாலேஜ் எல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு போனா நல்லா இருக்கும். இந்த டாபிக் படிக்கும்போது கிட்னியோட சேர்த்து டயாலிசிஸ் பத்தியும் படிச்சுட்டு போயிடணும். Ultra filtration is related to. Ultra filtration அப்படிங்கிறது எங்க நடைபெறும் அப்படின்னா வந்து எக்ஸ்கிரீஷன்ல தான் நடைபெறும். அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் அப்படின்னா வந்து பிளட்ல இருக்கக்கூடிய, அதாவது less than one point eight நானோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து ஃபுல்லா வந்து ஃபில்டர் ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த P C T, loop of Henle, D C T, collecting duct வழியா பாஸ் ஆகும்போது தான் அந்தந்த பகுதியில வந்து ரிசப்டார்ஸ் மூலம் அந்தந்த பொருட்கள் வந்து ரீஅப்சர்வ் ஆகும். ஓகேங்களா? ரீஅப்சர்ப்ஷன் அப்படிங்கிறது நடைபெறும். அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் எங்க நடைபெறும்? எக்ஸ்கிரீஷன் சிஸ்டம்ல தான் நடைபெறும். எங்கன்னா கிட்னில. Okay, question number eighteen. We can control the stimulation of urination. அதாவது கண்ட்ரோல் பண்றோம். கீழே வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. When we muscular bladder is under, எப்படி வந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னா வந்து இந்த பிளாடரோட கண்ட்ரோல் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா வந்து நர்வஸ் நர்வ் கண்ட்ரோல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான். When the sphincter muscle is present between bladder and urethraனால control பண்றோம்னு சொல்றாங்க, தப்பு. When there is a less water in the bladder, bladderல water content கம்மியா இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ண முடியும். Bladder is not filling easily, அதனால கண்ட்ரோல் பண்றோம்னு சொல்றாங்க. இல்ல, எதனால அப்படின்னா நம்ம நர்வ் கண்ட்ரோல்னால தான் வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தெரிஞ்சுக்கணும். இந்த கொஸ்டின் கொஞ்சம் புதுசா இருக்கு, கண்டிப்பா பாத்துக்கணும். ஓகேங்களா? Question number nine, odd one out. ஏதோ ஒன்று வித்தியாசமா இருக்கு. என்னது? Nissl granule, proximal convoluted tube, distal convoluted tube, Bowman's capsule. ஓகேங்களா? நிசில் கிரானியூல் அப்படிங்கிறது வந்து எங்க பார்த்தோம்? நிசில் கிரானியூல் அப்படிங்கிறது இது என்ன செல்? ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நியூரான் செல்ஸ். இதுல வந்து இந்த செல் பாடியை சுத்தி நிசில் கிரானியூல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? இது எதுன்னு என்ன அப்படின்னா வந்து எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தினால இருக்கக்கூடிய ரைபோசோம்ஸ் தான் அப்படி இருக்கு. இங்க பிரெயின் செல்ல இது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து நிசில் கிரானியூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து இது மூணுமே வந்து எதோட ரிலேட்டட் எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டத்தோட ரிலேட்டட் ஆயிருக்கு. ஓகேங்களா? எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் நிசில் கிரானியூல் அப்படிங்கிறது மட்டும் வந்து பிரெயினோடது. எது தப்பு ஒண்ணு வித்தியாசமா இருக்குன்னு தான் கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? Option A. ஓகேலா?
Question number twenty. Which of these organ is not related to excretory system? Excretory systemல இது எது ரிலேட்டட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரீனல் ஆர்டரி, ஹெப்பாட்டிக் வெயின் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து லிவருக்கு வருது சம்மந்தப்பட்டது. பல்மனரி வெயின் அப்படிங்கிறது நுரையீரல வருது. ஓகேங்களா? இந்த வெயின்ஸ் எல்லாம் வந்து நம்ம எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. இந்த கொரோனரி ஆர்டரி அப்படிங்கிறது மட்டும் வந்து எதுல இருக்கு அப்படின்னா வந்து இதயத்துக்கு ரத்தத்தை எடுத்துட்டு போகக்கூடிய இது இது மூணுமே வந்து ஒன்னா இருக்கு. ஓகேங்களா? அப்ப எது இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. கொரோனரி ஆர்டரி மட்டும் இல்லை. ஓகேங்களா? மீதி இருக்கிறதெல்லாம் இந்த கே பாருங்க, அந்த வெயின்ல இருந்து கூட கேட்டிருக்காங்க, நம்ம பார்த்துக்கணும். வெயின்ல இருந்து கூட கேட்டிருக்காங்க, பார்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த மூணு வெயினுமே வந்து எதோட கனெக்ட் ஆயிருக்குன்னா எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம்ல இருக்கு. கரோனரி ஆர்டரி மட்டும் இல்லை, அதனால நம்ம பார்த்துக்கணும். Question number twenty one. Dash is present in the lining of the renal tubule. இல்ல ரீனல் டியூபோட லைனிங்ல வந்து என்ன செல் வந்து இருக்குன்னு தான் கேட்குறாங்க. என்ன செல் அப்படின்னு சொன்னா கியூபாய்டல் எபித்தீலியம் அப்படிங்கிற செல் தான் இருக்கும். ஓகேங்களா? கியூபாய்டல் எபித்தீலியம் அப்படிங்கிற செல் தான். சரி, இதை பத்தி ஒரு விஷயம் பார்க்கலாம். கியூபாய்டல் எபித்தீலியம் அப்படிங்கிற செல் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா ரீனல் டியூப்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பெருசா இருக்கும்னு சொல்றாங்க, ஸ்பெரிக்கலா இருக்கும், சென்டர்ல வந்து நியூக்ளியர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இது எதுல இருக்கு அப்படின்னா வந்து இந்த இது ரீனல் டியூபிள்ல மட்டும்தான் இருக்கா? ரீனல் டியூபிள்னா ஒன்றும் கிடையாது, அந்த நெஃப்ரான் செல்லுக்கு இன்னொரு பேர் தான் ரீனல் டியூபிள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதுல மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓவரிஸ் இருக்குல்ல, ஓகேங்களா, அதோட சர்ஃபேஸ்ல இருக்கு. லைனிங் ஆஃப் நெஃப்ரான்ஸோட இருக்கிறது நம்ம முன்னாடி பார்த்தோம், இங்க இருக்கிறது. வால் ஆஃப் ரீனல் டியூபிள், அந்த ரீனல் டியூபிளோட வால்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா வந்து ஐ, இப்போ ஐயோட ஐல இருக்கு, தைராய்டுல இருக்கு. ஓகேங்களா? நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தோம் அப்படின்னா வந்து நெஃப்ரான் செல்ஸ்ல இருக்கு, ஓவரீஸ்ல இருக்கு, ஐ அண்ட் தைராய்டு செல்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அதை மட்டும் நம்ம பார்த்து வச்சுக்கலாம். எது அப்படின்னா கியூபாய்டல் எபித்தீலியம் அப்படிங்கிற செல் எப்படி இருக்கும்? லார்ஜா இருக்கும், ஸ்பெரிக்கலா இருக்கும், சென்டர்ல நியூக்ளியஸ் பிரசன்ட் ஆயிருக்கும். Last question டே twenty two. Dash is a twenty centimetre long tube which carries urine from blood. பிளாடர்ல இருந்து யூரினை கேரி பண்ணிட்டு போனா யூரித்ரா தான். ஓகேங்களா? யூரித்ரா தான் கேரி பண்ணிட்டு போகும், வேற எதுவும் கிடையாது. Twenty centimetre long tube which carries urine from bladder அப்படின்னா யூரித்ரா. ஓகேங்களா? யூரித்ரா தான். இது ஈஸியானதான். சரி, எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ கொஷின்ஸ் பார்த்தோம். பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர்ல எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம்ல கேட்ட எல்லா கொஷினும் கவர் ஆயிரும். மறக்காம Arihant Academy சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.